ஹலோ மாப்பிள்ள,
ஹலோ சொல்லு மச்சான்.
எங்கடா இருக்கிற?
ஆ கடையில் தான் இருக்கிறேன், ஒரு வேலை.
ஒரு சின்ன ப்ராஜெக்ட் வேலை இருக்கு, நீ கிளம்பி ஐயப்பன் கோயில் பக்கம் வா.
ஐயப்பன் பார்க்கலையா? இதோ வரேன் மச்சான். ப்ராஜெக்ட் இருந்தாரு, சரி போவோம். என்ன மச்சான் எதுக்கு வர சொன்ன?
மாப்பிள, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாரு மாப்பிள.
மச்சான் இடம் செம்மையான வேல்யூவேஷனாக இருக்கும் போல் இருக்கு, அருமையாக இட மாட்டேங்குது. ஏன் மச்சான் எதாவது வாங்கிட்டீங்களா?
வாங்கல, வாங்க போறேன். வாங்கி கல்யாண மண்டபம் கட்ட போறேன்.
ஐயா மாமா கல்யாணம் மண்டபம் கட்ட போறீங்களா? வாழ்த்துக்கள் மாமா, வாழ்த்துக்கள் மாமா.
கல்யாண மண்டபம் மட்டும் இல்லை, கீழே பூரா கார் பார்க்கிங், கல்யாண மண்டபம் பூரா ஏசி, ஃபுல்லா ஏசி, மேலே ரூம்ஸ் எல்லாமே ஏசி.
கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மச்சான்.
இது மட்டும் இல்லை, மண்டபம் சுத்தி கடைகள் கட்ட போறேன்.
மச்சான் மச்சான் எனக்கு ஹெல்ப் பண்றியா?
கேளு, என்ன ஹெல்ப் வேணும் நான் பண்ணி தர்றேன்.
ஒன்றும் இல்லை, அந்த கார்னர்ல ஒரு பத்துக்கு இருபது ஒரு நகைக்கடை ஒன்று வைக்கலான்னு ஒரு ஆசை இருக்குது. அது எனக்கு ஏற்பாடு பண்ணி தரியா?
இல்ல, உனக்கு கடை மட்டும் இல்லை, கடை ஃபுல்லா ஏசி போட்டு தரேன் இந்த மச்சான்.
ரொம்ப சந்தோஷம் மச்சான், ரொம்ப சந்தோஷம். எனக்கு கடை தரீங்களா? ரொம்ப சந்தோஷம் மச்சான். என் வாழ்க்கை இனிமே எங்கேயோ போயிடுமாப்பா.
நீ மட்டும் இல்லை, நானும் தான் எங்கேயோ போக போறேன்.
ஆமா மச்சான், இவ்வளோ பெரிய மண்டபம் கட்டணும்னா உங்களுக்கு பெரிய செலவாமே.
ஒன்றும் கவலைப்படாத, பத்து கோடி ரூபா பட்ஜெட் போட்டு வச்சிருக்கிற.
என்ன பத்து கோடி பட்ஜெட்டா? பெரிய பட்ஜெட்டாச்சா மாமா. எப்ப கட்ட போறீங்க, எப்ப ஆரம்பிக்க போறீங்க?
மாப்பிள்ள, காசு வந்ததுன்னு இடத்த வாங்கி வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதானா? இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு மாப்பிள்ள. இதெல்லாம் பெருசா பேசிட்டு இருக்கிற.
இல்லை மச்சான், ஆளை பார்த்தா நீங்கள் டம்மியாக இருக்கிறீங்க, பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி பில்டிங் கட்ட போறேன்னு சொன்னீங்கன்னா அதான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு மாப்பிள. ஆமா, பணம் எங்கேருந்து வந்துட்டு இருக்குது?
மாப்பிள்ள, நேற்று கேரளா வாடகைக்கு போயிருந்தேன். அங்கே லாட் ஷீட் வித்துட்டு இருந்தாங்க. நாளைக்கு படிக்கிறது பத்து கோடி பம்பர் இருக்குன்னாங்க. ஒன்று கூடுன்னு வாங்கிட்டு வந்தேன் மாப்பிள்ள.
ஓ,
நாளைக்கு ரிசல்ட்டாமா மாப்பிள்ள, நாளைக்கு பத்து கோடி ரூபா பணம் வந்துடும். உனக்கு நகைக்கடை வேணுமா வேண்டாமா?
இவ்வளோ நேரம் லாட்ரி பம்பர் வச்சு தான் இதை பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க.
டெஃபினெட்லி மாப்பிள்ள.
அப்ப நீ சொந்தமா காசு எதுவும் வச்சில்ல?
எங்கிட்ட இருக்கு காசு? எல்லாம் லாட்ரி பத்து கோடி தான். உனக்கு ஏசி போட்டு தரணுமா வேண்டாமா? என்ன மாப்பிள்ள தேடுற?